வணக்கம். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை 2025க்கு தயாராகும் மாணவர்களுக்காக பலவித முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற மாணவர்களோடு சேர்ந்து ஆசிரியராகிய நானும் 5 முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாள்கள் தயார் பண்ணி பாடசாலைகளுக்கும் தனிப்பட்டவர்களுக்குமாக 3000 பிரதிகளுக்கு மேல் வழங்கியிருக்கிறேன். அப்பொழுது 3000 பிள்ளைகள் அதனால் பயனடைகிறார்கள் என்பது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. இன்னும் மேலதிகமாக ஒரு 300, அதாவது 3500 முதல் தடவையில் 2000மும் பிறகு 1500ஆகவும் அச்சிட்டபடியால் இன்னும் ஒரு 300 அளவில் என்னிடம் இருக்கின்றது. தேவையானவர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு மீள பதிக்க முடியாத காரணம் என்னென்றால் பரீட்சை நெருங்குகின்றது. பிரதிகள் வீணாகுவதை நான் விரும்ப மாட்டேன். அந்த பரீட்சைத்தாளின் வினாத்தாளில் விடைகள் காணும் விளக்கங்கள் வழங்கி கொண்டிருக்கிறேன். இதுவரையில் 3 எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சைத்தாள்களுக்கு பக்கம் பக்கமாக 8 பக்கங்கள் ஒரு பரீட்சைத்தாளில் 8 3 24 காணொளிகள் அந்த பக்கங்களுக்காக ஒவ்வொரு பக்கமாக விடைகான் விளக்கம் வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ இது 25வது 4வது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாளின் முதலாம் பக்க வினாவுக்கு விடை வழங்குகிறேன். இன்னும் 5வது தாழ்வரையில் பரீட்சைக்கு முன்னாக நான் அந்த வினாத்தாள்களுக்கு விடை காணும் விளக்கம் வழங்குவதோடு ஒரு சந்தோஷமான செய்தியை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதாவது இந்த காணொலிகளை பார்ப்பதற்கும் அந்த முன்னோடி பரீட்சைத்தாள் பெற்றவர்களுக்குமாக நான் இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய, ஏனென்றால் காலம் நகர்ந்து கொண்டிருக்க இன்னும் இன்னும் எங்களுடைய புதிய புதிய ஆலோசனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த வகையில் இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களை உள்ளடக்கி ஒரு கையெழுத்து பிரதியான பரீட்சைத்தாள் 1 அல்லது 2 இன்னும் நான் வெளியில் இருக்கின்றேன். அது என்னுடைய காணொளிகளில் மாத்திரம்தான் போட முடியும். என்றால் விற்பனைக்கு விட முடியாது கையெழுத்து பிரதி. இனி அதை அச்சுப்பதிப்பு செய்து விற்பனை செய்வது சாதகமில்லை என்பதால் இன்னும் முடிந்த வரையில் 2 பயிற்சித்தாள்கள், அதாவது நான் காணொலியாக வெளியிட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் போடுவேன். அதனை பார்ப்பவர்கள் பயனடையட்டும் என கூறிக்கொண்டு இன்று 4வது முன்னோடி பரீட்சையின் முதலாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். அன்பு பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த யூடியூப் சேனல் என்பது பல நன்மைகளும் சில தீமைகளும் விளையலாம். ஆனால் நாங்கள்தான் அதனை சரியான முறையிலே பின்பற்றி, அதாவது அதை பின்பற்றி அதன் மூலம் பயன்பெற வேண்டும். எப்படி கத்தி நன்மையும் தீமையும் செய்யுமோ அதே போல எல்லாமே உலகத்தில் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அப்போ நாங்கள் அதை நல்ல வழியிலே பயன்படுத்துவது எங்களுடைய திறமை என்பதை, எங்களுடைய ஆற்றல், அதை இதையும் ஒரு பொருளை நல்ல வழியில் பயன்படுத்தி நல்ல பலன் பெற்று மற்றவர்களுக்கு நல்லதாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு நான் என்னுடைய நான்காவது முன்னோடி எதிர்பார்ப்பை பரீட்சைத்தாளின் முதல் பக்க வினாக்களுக்கு தொடர்ச்சியாக விடைகாண் விளக்கம் வழங்குகின்றேன். பாருங்கள், நன்று பயனடையுங்கள்.
அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் காலை பொழுது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இன்றைய தினம் என்னுடைய முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை தாளின் முதற்பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்க இருக்கிறேன். அதாவது அந்த பரீட்சையை நான் என்னுடைய சூம் வகுப்புகளில் வைத்த போது ஒரு சில மாணவர்கள் 90க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்றிருந்தார்கள். அது மிகவும் பாராட்டத்தக்கது. ஏனென்றால் இந்த மாதிரி பரீட்சைகளில் குறைந்தபட்சம் 80 புள்ளிகளுக்கு மேல் பெறுகின்ற பிள்ளைகள் தான் இறுதி அரச பரீட்சையில வெற்று புள்ளிகளுக்கு மேல் பெறக்கூடியதாக இருக்கும். அப்ப சில வேளையிலே கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தவறாம உங்கள் புள்ளிகளை உயர்த்தி கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கோ. மற்ற தினசரி வகுப்புகளில் ஒழுங்காக ஈடுபடுகின்ற போது அது உங்களை ஒரு கற்கிற ஆற்றலை உங்களுக்குள்ளேயே உருவாக்கிவிடும். உங்கள் மனதிலே நீங்க படிக்க வேணுமென்ற வேணவா உங்கள் மனதுக்கு உதயமாகணும். அப்படி வந்தாதான் நீங்கள் பரீட்சையில நிறைந்த புள்ளிகள் பெறக்கூடியதாக இருக்கும். சரி பிள்ளைகள், நான் இப்பொழுது அந்த பக்கத்தை, அதாவது நான்காவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சைத்தாளின் பக்கங்களை காண்பித்து விடை காண் விளக்கங்கள் வழங்க இருக்கிறேன். அதுக்கு முதல் நான் இன்னும் ஒரு செய்தியே உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன். அடுத்த வகுப்புகளில் இருந்து நான் உங்களுக்கு 5 வருட கடந்த கால அரச பரீட்சைத்தாள் வினாக்களுக்கு விடை காணும், அதாவது வினாத்தாள் 1, வினாத்தாள் 2 உட்பட 5 வருடங்களுக்கு விடைகான் விளக்கங்கள் மிக தெளிவாகவும் விரைவாகவும் பார்க்கின்ற விரைவு மீட்டல் பயிற்சியில ஈடுபட இருக்கிறோம். அதற்காக நீங்கள் செய்யக்கூடியது என்னென்றால், ஏற்கனவே நாங்கள் கற்ற கடந்த கால அரசு பரீட்சை வினாக்கள் காணொளிகளாக எனது யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஒரு பிளேலிஸ்டாக இருக்கின்றது, ஒரு லிஸ்டில் இருக்கின்றது, ஒரு ஒழுங்கில் இருக்கின்றது. அதனை பார்த்து நீங்கள் உங்கள் பயிற்சிகளை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அரச பரீட்சையை வெற்றி கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கருதினால் நாங்கள் அதி கூடிய பிராயத்தனம் செய்ய வேண்டும் என்றதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களே. சரி, இப்பொழுது நான் இந்த நான்காவது பரீட்சைத்தாளில் உங்களுக்கு விடை காணுகின்ற விளக்கங்கள் கற்பிக்க போகின்றேன். அப்ப நீங்க இந்த பரீட்சைத்தாளில் அவதானித்து கேள்விகளுக்கு தருகின்ற விளக்கத்தை கவனியுங்கோ. முன்னோடி பரீட்சை 4, காலம் 1 மணித்தியாலம், வினாத்தாள் 1, மாணவர் பெயர். இது உங்களால் மாணவர் பெயர் எழுதப்படுதல் வேண்டும். அதே நேரம் அரச பரீட்சையிலே மூன்றாவது பக்கத்திலையும் உங்களுடைய சுற்றெண்ணி, அரச பரீட்சையின் போது சுற்றெண்ணி எழுத வேண்டும். சரி, இப்பொழுது கவனிப்போம். முதலாவது வினா, பின்வரும் இரண்டு உருக்களையும் பற்றி குறிப்பிட்டுள்ள தவறான கூற்று யாது? இதுல 3 விடைகள் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு விடை, ஒரு கூற்று, அதாவது ஒரு விடை தவறானதாக இருக்கும். அப்ப அந்த விடையத்தான் நாங்கள் கண்டுபிடிக்கணும். சரியான விடையை அல்ல, தவறான கூற்று யாதுன்றதான் கேள்வி. அப்ப இந்த விடைகள்ல சித்திரப்படத்தை பார்த்து அந்த படத்தோடு ஒப்பிட்டு தரப்பட்ட கூற்றுக்கள்ல எது தவறாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாக்கியங்கள்ல கூற்று வாக்கியம், ஏவல் வாக்கியம், வினா வாக்கியம், மெய்ப்பாட்டு வாக்கியம் என 4 வகை வாக்கியங்கள் இருக்கின்றது. கூற்று வாக்கியம் என்பது தகவல்களை வெளிப்படுத்துவது. அப்ப இங்கு இது கூற்று வாக்கியங்கள் தகவல்களை வெளிப்படுத்துகின்றது. இப்ப செய்திகள், வானொலி செய்தி அல்லது தொலைக்காட்சி செய்தி எதாக இருந்தாலும் பத்திரிகை செய்திகள் அநேகமானவை கூற்று வாக்கியமாகத்தான் இருக்கும். ஏவல் வாக்கியம் என்றால் கட்டளை இடுவது, வினா வாக்கியம் என்றால் கேள்வி கேட்பது, மெய்ப்பாட்டு வாக்கியம் என்றால் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது. அப்ப இதுல உள்ள கூற்று வாக்கியங்கள்ல தவறான கூற்று வாக்கியத்தை தான் நாங்க விடையாக தெரிவு செய்யணும். அப்ப கேள்வித்தாள்ல அறிவுறுத்தலை கவனமாக வாசிக்க நீங்க பழகி கொள்ளுங்கள்.
ஒரு ஏயில் உள்ள அனைத்தும் வரையப்பட்டுள்ள அதே விதத்தில் ஒரு பியிலும் வரையப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுகின்றது. இதான் ஒரு ஏ. இங்க பாருங்க, கீழே எழுதியிருக்கு ஒரு ஏ என்று. இதில் வரையப்பட்டுள்ள அனைத்தும் அப்படியே ஒரு பியிலும் வரையப்பட்டுள்ளது என்பதுதான் இந்த கூற்று. இது சரியா பிழையா என்று பார்க்கின்ற போது நாங்கள் இந்த ரெண்டு சித்திரப்படங்களையும் ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்ப்போமாக இருந்தால் இதுல கூரை இருக்கின்றது, கூரைக்கு மேலே சேவல் இருக்கின்றது. அடுத்தது இந்த ஒரு பறவை இங்கே இல்லாது இருக்கின்றது. மற்றபடி அநேகமாக பொருத்தமாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு இது ரெண்டும் சமமல்ல என்றபடியால் தவறான விடை இதுதான், தவறான கூற்று முதலாவது தான். இப்ப நாங்கள் இரண்டாவது மூன்றாவதை பார்த்தால் ஒரு ஏயில் உள்ள கூரை மேல் சேவல் ஒரு பியிலும் அவ்வாறே காணப்படுகின்றது. அது சரியோ? ஒரு ஏயிலும் அப்படி இருக்கு, பியிலும் அப்படி இருக்கு. அப்ப இங்க சரியானது தகவல் விடை அல்ல. ஏன் அது சரியாக இருக்கின்றபடியால் அது விடையாக வராது. ஏன் தவறானதான் விடையாக வருதல் வேண்டும். அடுத்தது ஒரு ஏயில் உள்ள பறவைகளின் எண்ணிக்கையிலும் பார்க்க ஒரு பியில் உள்ள பறவைகளின் எண்ணிக்கை குறைவு ஆகும். அப்போ ஒரு ஏயிலே ரெண்டு பறவை இருக்கு, ஒரு பியிலே ஒரு பறவை இருக்கு, ஒன்றுதான் இருக்குது. அப்ப அது குறைவு, அதுவும் சரியான கூற்று. அப்ப அது விடையாக அமையாது. அப்ப நாங்க அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு தலைப்பை இந்த வினா எங்களுக்கு விளக்கம் தருகின்றது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். பாருங்கோ, இது ஒரு பாடல் அழைப்பில் தந்திருக்கு. அது எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப அந்த பாடலை வாசித்து விளங்கி விடைய தெரிவு செய்ய வேண்டும். காலை மலரும் வேளையிலே, அப்ப எங்களுக்கு தினசரி காலை வரும், நண்பகல் வரும், மாலை வரும், இரவு வரும் என்ற பொழுதுகள் மாறி மாறி வருகின்றன. அப்ப நாங்க முழித்திருக்கிற வேளையில காலையை காண்போம், பகலை காண்போம், மாலையை காண்போம், இரவை காண்போம். ஆனால் நள்ளிரவை காண்பதில்லை. நள்ளிரவு நாங்கள் நித்திரையாக இருப்போம். அதே மாதிரி முன்னிரவையும் காண்பதில்லை, அதாவது சாரி பின்னிரவையும் காண்பதில்லை. ஏன்? இரவு வேளையில நாங்கள் கூடிய அளவில் நித்திரையாகத்தான் இருப்போம். அதிகாலையை காணுகின்றோம் இப்ப படிக்க எழுந்திருக்கின்றபடியா. அப்ப இந்த காலை என்பது ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தை தான் அந்த காலை பொழுது என்று குறிக்கப்படுகின்றது. அதுக்கு ஒரு வரையறை இல்லை. கிட்டத்தட்ட காலையில 6 மணியில இருந்து பகல் 9 மணி வரையிலே அல்லது 10 மணி வரையிலே காலை பொழுது என்று நாங்கள் கருதி கொள்ளலாம். அப்ப அதற்கு ஒரு வரையறை இல்லை.
அப்ப இந்த காலை மலரும் வேளையிலே, மலரும் என்றால் தோன்றுகின்ற வேளையிலே, காகா எனவே ஒலி எழுப்பும். ஒலி என்றது சத்தம். ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு வகையான சத்தம் இருக்கின்றது. ஆனா மனிதனுக்கு எல்லா வகை சத்தங்களும் இருக்கின்றது. சில மனிதர்கள், சிலர் எல்லாராலும் அல்ல, சிலர் எல்லா பறவைகளையும் ஒலியக்கூடி எழுப்புவார்கள், மிருகங்களுடைய பறவைகள். அப்ப மனிதனால எந்த வகை ஒலியையும் எழுப்பக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. ஆனா ஏனைய பிராணிகள் அவையவை தனக்கு தனக்கு ஒரு உரிய ஒலியை சத்தத்தை தான் எழுப்பும். சாலையோர அழுக்குகளை விரைவாய் உண்டு அழகாக்கும். அப்ப எங்களுக்கு தெரிகின்றது, குப்பைகளை சாப்பிடுறது இதிலே எதுவாக இருக்கும் என்றால் காகம்தான். கிளி குப்பைகளை சாப்பிடாது, கிளி பழங்களைத்தான், பச்சை கொச்சிக்காய் போன்றவற்றைத்தான் விரும்பி சாப்பிடும். மயிலும் அப்படித்தான், அதாவது பூச்சி புழுக்களை சாப்பிடும், தானியங்களை சாப்பிடும். அப்ப இதுல காகம் ஒன்றுதான் அழுக்குகளை சாப்பிடுவது, காகா என்று குரல் எழுப்புவது. ஆனபடியால் முதலாவது விடையே பொருத்தமானது. இது நாங்கள் மூன்றாவது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். இப்ப கவனிங்கோ, இக்கண்ணாடி குவளையின் உயரம் 9 cm ஆகும். இதன் 3 cm வரை உயரம் வரை நீர் உள்ளது. அது பாத்திரத்தின் கொள்ளளவின் காற்பங்கு ஆகும். இதில் 6 cm வரை நீரிட்டால் அது பாத்திரத்தின் கொள்ளளவின் அரைவாசியிலும். அப்ப இந்த 9 cm உயரம் என்றால் நாங்க இந்த பாத்திரத்தின் அளவில அரைவாசி என்று கருதினால், அதாவது பாத்திரம் கொள்ளுகின்ற நீரின் அளவு அல்ல, பாத்திரத்தின் அரைவாசி என்பது நாங்கள் 9 2ஆல வகுத்து 9 2ஆல வகுப்போமாயிருந்தால் 4.5 அல்லது 4 அரை. ஏன் இது நாங்கள் 8 1 மீதி 1க்கு பிறகு தசத்தை குத்தி போட்டு தீர் பூஜ்ஜியத்தை போட்டால் அது 10 மாறி இருக்கின்றது. அப்ப இது 0.5. அது இந்த கருத்து என்ன? 10 மேல் 5 என்றால் அரைவாசி. அப்ப இதுல 4.5 வரையில இல்ல 3 என்றால் இன்னும் ஒரு கொஞ்சம் வந்தா இதான் 4.5 இருக்கும். இந்த 4.5 வரையிலே இருக்கிற நீர் தான் அரை, அதாவது 4.5 வரை இருக்கிற நீர் அரைவாசி அல்ல, 4.5 வரை தான் பாத்திரத்தின் அரைவாசி.
அப்ப இந்த பாத்திரத்தில இப்ப காற்பங்கு நீர் தான் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அப்ப மிகுதி இதுக்குள்ள இருக்க வேண்டியது விடக்கூடியது முக்கால் பங்கு நீர். அப்ப எங்களுக்கு தெரிகின்றது இந்த கூம்பிக் கொண்டு போகின்றபடியால் இது கூம்பிக் கொண்டு போகின்றது, சுருங்கி கொண்டு போகின்றபடியால் கீழே குறைந்த அளவு நீர் கூடிய அளவு பிரதேசத்தை எடுக்கின்றது, மேலே கூடிய அளவு நீர் குறைந்த அளவு பிரதேசத்தை எடுக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கோ. இது அரச பரீட்சை ஒன்றில் வந்த கேள்வி. இப்படியாக ஒரு போத்தல் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கோ. இது அரச பரீட்சையில வந்த கேள்வியே நான் சொல்கின்றேன். ഇതിന്റെ உயரம் 20 cm என்று வைத்துக் கொண்டால் இந்த பாத்திரத்திலே அரைவாசி நீர் இருக்கும் போது 12 cm ஆக இருந்தது. அப்ப 20 cm என்றால் போத்தலின் அரைவாசி 10 cm, ஆனா நீர் 12 cm ஆக இருந்தது. இதை தலைகீழாக கவிழ்த்து விட்டால், இந்த போத்தலை இப்படியாக தலைகீழாக கவிழ்த்தால் அரைவாசி நீர் இருக்கின்ற உயரம் எவ்வளவு என்று கேட்டால், சாரி, இதுல கீழிருந்து மேலாக 8 இருந்தது, மேலிருந்து கீழாக இதுல 8 அரைவாசி, இங்க மேலிருந்து கீழாக 12 cm அரைவாசியாக இருக்கும். ஏன் இது கூம்பி இருக்கின்றது, இந்த பகுதி கூம்பி வருகின்றது என்பதை கவனத்துல கொள்ளுங்கோ. அப்ப கூம்பின இடத்துக்கு அதிகளவு நீர், அதாவது குறைந்த அளவு நீர் அதிகளவு பிரதேசத்தையும், விரிந்த பிரதேசத்தில அதிகளவு நீர் குறைந்த பிரதேசத்திலும் காணப்படும் என்ற கருத்து உங்களுக்கு விளங்கினால் இப்ப இந்த கேள்விக்கு நாங்கள் வெளியே அணுக முடியும். இக்கண்ணாடி குவளையின் உயரம் 9 cm ஆகும். இதன் 3 cm உயரம் வரை நீர் உள்ளது. அது இப்பாத்திரத்தின் கொள்ளளவின் காற்பங்கு ஆகும். அது இப்பாத்திரத்தின் கொள்ளளவின் காற்பங்காகும். அதில் 6 cm வரை நீரிட்டால், இதிலே 6 cm வரையிலே நீரிடப்பட்டால், இன்னொரு 3 cm நீரிட்டால் அது அப்பாத்திரத்தின் கொள்ளளவின், பாத்திரத்தின் கொள்ளளவு 9 cm, அது 6 cm வரையில இடப்படுகின்ற நீர் பாத்திரத்தின் கொள்ளளவின் குறைவா அல்லது அதிகமா கூற முடியாதா என்று கேட்கப்படுகின்றது. இப்ப இது மூன்றில் ஒரு பங்கு, இது மூன்றில் ஒரு பங்கு, இன்னும் ஒரு மூன்றில் ஒரு பங்கு தான் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு தெரியும் இந்த 6 cm வரையிலே இடுகின்ற நீர் அதிகமாகத்தான் இருக்கும்.
அதாவது இது மேலே போக போக அதிக நீரை குறைந்த பரப்பளவிலே, இங்கே குறைந்த நீரை அதிக பரப்பளவிலும் எடுத்திருந்தாலும் அது அதிகமாக இருக்கும் என்ற விடையே பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்கள் நான்காவது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். நன்றாக அவதானியுங்கள். நான்காவது வினா, கரண் கவின் எனும் இருவர் கொழும்பிலிருந்து நீர்கொழும்புக்கு கரண் மணித்தியாலத்துக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்தும் கவின் மணித்தியாலத்துக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் துவிச்சக்கர வண்டியிலும் செல்ல தீர்மானித்தனர். தகவல்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கோ. ரெண்டு பிள்ளைகள், அதாவது ரெண்டு பேர் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பிள்ளைகளும் கொழும்பிலே இருந்து நீர்கொழும்பு என்கின்ற நகரத்துக்கு போக இருக்கின்றார்கள். மேலே உள்ளவரை நாங்கள் ஹரன் என எடுத்துக்கொண்டால் ஹரன், கீழே உள்ளவரை கவின் என எடுத்துக்கொள்வோம், கவின். இதில் என்ன சொல்லப்படுகின்றது? கரண் மணித்தியாலத்துக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில், இவர் 6 கிலோமீட்டர் வேகம் ஒரு அவருக்கு மணித்தியாலத்துக்கு. அப்ப அது எப்படி குறிப்பிடுறது என்றால் 6 km per hour, கீழே அவரை போடுறது. அப்ப அதுக்கு ஒரு கோடை போட்டு அவர் என்று காட்டுறது. அப்ப கரண் அதாவது நடந்து போறான், அவன் மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர் போவான். கவின் துவிச்சக்கர வண்டியில போறான், அவன் துவிச்சக்கர வண்டி விளங்குதா, அவன் துவிச்சக்கர வண்டியில போறான். அப்ப அவன் ஒரு மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் போகின்றான். ஆனா இங்கே சொல்லப்படுகின்றது, அதாவது செல்ல தீர்மானித்தனர். கவின் துவிச்சக்கர வண்டியில, கரண் நடந்தும். கரண் 6 கிலோமீட்டர் வேகம், கவின் 18 கிலோமீட்டர் வேகம், 3 மடங்கு வேகம். கரண் 4 மணித்தியாலங்கள் நடந்து சென்ற பின் கவின் தனது துவிச்சக்கர வண்டி பயணத்தை ஆரம்பித்தான். இப்ப நாங்க இந்த கேள்வியை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளைகள். கரண் இதிலே இருந்து ஒரு மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர், அடுத்த மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர், அடுத்த மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர், அடுத்த மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர் நடந்து போன பிறகுதான் கவின் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றான்.
இப்ப தொடர்ச்சியாக நடந்து போகணும். ஏன் நீர்கொழும்பு இங்கேதான் இருக்குது தூரத்துல. அப்ப நீர்கொழும்புக்கு போறதுக்கு இன்னும் கரண் நடக்கத்தான் வேண்டும். கவின் அவன் 4 மணித்தியாலம் நடந்த பிறகுதான் நடக்கின்றான். இப்ப என்ன சொல்லப்படுகிறது? இருவரும் ஒரே நேரத்தில் நீர்கொழும்பை சென்று அடைந்தார்கள். இதன்படி கொழும்பிலிருந்து நீர்கொழும்புக்கான தூரம் யாது? இப்ப இவர் 18 கிலோ, சாரி, இவர் 3 6 18, 4 அல்ல, 4 மணித்தியாலத்திலே என்ன சொல்லப்படுது? 4 மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து, 6 கிலோ வேகத்தில் இவன் 24 கிலோமீட்டர் போயிட்டான். இது சரி, இது 6 கிலோமீட்டர் சரி. நான் 6 கிலோமீட்டர் வேகத்தில் 24 கிலோமீட்டர் போயிட்டான். இனி இவன் கவின் ஒரு மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர் போவான். அடுத்த ஒரு மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர் போவான். அப்ப ஒரு மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர், அடுத்த ஒரு மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர். அவன் இந்த தூரம் இதுல 30, அதாவது 18 18 36 இருக்குமா இருந்தால் 2 மணித்தியாலத்துல போவான். இப்ப இவன் இந்த இடத்துல தானே இவனோட நேரம் சரியாக இருக்கின்றது. இவன் இன்னும் ஒரு மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர் போவான், அடுத்த ஒரு மணித்தியாலத்துல 6 கிலோமீட்டர் போவான், நீர்கொழும்பை அடைவான். இவன் ஒரு மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர் கவின், அடுத்த மணித்தியாலத்துல 18 கிலோமீட்டர், 36 கிலோமீட்டர். அப்ப இவன் 2 மணி நேரத்திலே சென்றடைகிற தூரத்தை இவன் 6 மணி நேரத்திலே சென்றடைகின்றான். அப்ப 6 6 36, 6 6 36. அதே நேரம் 18 தர 2 36. ஆகவே 36, சாரி 36. எனவே கொழும்பிலிருந்து நீர்கொழும்புக்கான தூரம் 36 கிலோமீட்டர் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இது கொஞ்சம் கடினமாக இருக்குமா இருந்தால் உங்கள் பெற்றோர் உதவியை நாடிக்கொள்ளுங்கள். நன்றி.